போக்குவரத்து நெரிசலை குறைப்பதில் மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட காவல்துறையும் மிக பெரும் பணியை ஆற்றுகின்றது நம்ம கோவை மாநகரை பொறுத்தவரையில். அதற்கு நெடுஞ்சாலைத்துறையின் ஒத்துழைப்பும் பெரிதும் நாங்கள் நல்குகின்றோம். தற்பொழுது கோவையில் இந்த traffic சிக்னல்களை அகற்றிவிட்டு ரவுண்டானா மற்றும் யூட்டர்ன்களை அமைப்பதை மக்கள் பெருமளவில் வரவேற்கின்றார்கள். இதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் மட்டுமல்லாமல் விபத்துகளும் பெருமளவில் குறைந்திருப்பதை நாம் அறிய முடிகின்றது. இது தற்பொழுது தடாகம் சாலையில் இருக்கக்கூடிய முத்தனன் குளம் என்ற ஒரு பொழுதுபோக்கு பூங்காவின் அருகிலே மிகவும் வாகனங்கள் சிறிய விபத்துக்குள்ளாவதாக பத்திரிகை வாயிலாகவும் காவல்துறையினுடைய தகவல்கள் மூலமாக நாங்கள் அறிந்து அந்த இடத்தை எங்களுடைய நெடுஞ்சாலை சாலை பாதுகாப்பு பொறியாளர்கள் மூலமாக சென்று அளவுகள் எடுத்து போக்குவரத்து கணக்கெடுப்பும் நடத்தி பார்த்தோம். அந்த இடம் மிகவும் அகலமான இடமாக இருப்பதோடு ஒரு முறைப்படுத்தாத வாகனங்களின் போக்குவரத்து அங்கு காணப்படுகிறது. அதனால் சிறு விபத்துகள் ஏற்படுகின்றது. எனவே அந்த இடத்தில் ஒரு ரவுண்டானா அமைப்பதற்கான தற்காலிக வரைபடம் ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினுடைய உதவியுடன் விரைவில் அந்த இடத்தில் ஒரு ரவுண்டானா பரிசோதனை முறையில் செய்யப்படும். மீண்டும் கோவையில் மற்ற இடங்களைப் போலவே பரிசோதனை வெற்றி அடைந்தவுடன் அது நிரந்தரமாக கட்டப்படும். அதற்கு அடுத்தபடியாக திருச்சி சாலையில் கிட்டத்தட்ட பதினோரு கிலோமீட்டருக்கு எந்த போக்குவரத்து சிக்னல்களும் கிடையாது. நீங்க எல்என்டி பைபாஸிலிருந்து லங்கா கார்னர் வரை எந்த இடத்துலையுமே போக்குவரத்து சிக்னல் கிடையாது. லங்கா கார்னரிலிருந்து கடந்து நம் இந்த கார்பரேஷன் ஆபீஸ்க்கு போகக்கூடிய அந்த இடத்தில் ஒரு சிக்னல் இருக்கிறது. அது பீக் ஹவர்ஸ்ல நிறைய நெருக்கடி, அதுவும் ரயில்வேனுடைய வாகனங்கள் வெளியே வருகின்ற நேரத்தில் கடுமையான நெருக்கடி ஏற்படுவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதையும் போக்குவரத்து கணக்கெடுப்பு நடத்தி மாவட்ட சாலை பாதுகாப்பு கூட்டத்தில் ஒரு அறிக்கையை நாங்கள் அளித்தோம். மாவட்ட நிர்வாகமும் அதற்கு அனுமதி அளித்திருக்கிறது. அங்கும் பரிசோதனை முறையில் சிக்னல்களை அகற்றிவிட்டு போக்குவரத்து எளிதாக செல்வதற்கு ஒரு அமைப்புகளை நாங்கள் இப்பொழுது கண்டு வருகின்றோம். அது பரிசோதனை முறையில் மீண்டும் அமல்படுத்தப்பட்ட பிறகு அது நிரந்தரமாக அமைக்கப்படும். கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக சிக்னல்கள் இயங்கிக் கொண்ட இடத்தில் கூட தற்பொழுது ரவுண்டானா அமைக்கப்பட்ட பின் மேட்டுப்பாளையத்திலிருந்து வரக்கூடிய வாகனங்கள், பொள்ளாச்சி, இப்போ பாலக்காடிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் கூட இந்த ரவுண்டானாவில் எளிதாக திரும்பும் அளவிற்கு எங்கே இடம் இருக்கிறதோ அந்த அளவிற்கு அந்த ரவுண்டானா அமைப்பை ஐஆர்சி முறைப்படி அமைத்து அதை நாங்கள் போக்குவரத்துக்கு அனுப்புகின்றோம். இதன் காரணமாக போக்குவரத்து நெரிசலே இல்லை என்று உக்கடம் சந்திப்பில் இரண்டு ரவுண்டானாக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆத்து பாலத்தில் ஒரு ரவுண்டானா அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடங்கள் எல்லாம் கடந்த ஆண்டுகளில் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசலை சந்திப்பதை கரும்பு கடை மற்றும் ஆத்துப்பாலம் ஆகிய இடங்களில் மக்கள் நன்கு அறிவார்கள். தற்பொழுது அங்கு நெரிசல் இல்லாத ஒரு பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இப்பொழுது ரீசெண்டா நாங்கள் செய்த இடம் வந்து குறிச்சி குளம். குறிச்சி குளத்திலும் ஒரு சிக்னல் இருந்தது. அங்க போத்தனூர் பிரியும் இடத்தில் இரவு நேரங்களில், மாலை நேரங்களில் மிகப்பெரிய போக்குவரத்து நெருக்கடி, தாறுமாறாக வாகனங்கள் செல்லக்கூடியது, இரண்டு மூன்று விபத்துக்கள் வேறு அந்த இடத்தில் நடைபெற்றன. தற்பொழுது அந்த இடத்திலும் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சாலை பாதுகாப்புத்துறை ஆகியோர் இணைந்து ஒரு ரவுண்டான அமைத்து தற்பொழுது எந்தவித நெரிசலும் இல்லாமல் இந்த இடத்தில் இவ்வளவு வாகனங்கள் தேங்கி நின்றதுக்கு காரணம் என்ன என்பதை ஆச்சரியப்படும் வகையில் மக்கள் மிகவும் பாராட்டுதலை தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையிலேயே நீதிமன்ற வளாகத்தில் மூன்று ரவுண்டானாக்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அது வந்து கோர்ட்டிலிருந்து வெளியே வரக்கூடிய வாகனங்கள், கேஜி ஹாஸ்பிட்டலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் அந்த இடத்தில் செல்லும் பொழுது மிக நெருக்கடி உண்டாவதை முன்னால் இருந்த காவல்துறை ஆணையர் அவர்கள் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். அதை நாங்கள் வழக்கம் போல எங்களுடைய பொறியாளர்கள் மூலம், சாலை பாதுகாப்பு பொறியாளர்கள் மூலம் கணக்கெடுப்பு நடத்தி வாகனங்கள் எவ்வளவு செல்கின்றன, எந்த புறம் அதிகமாக செல்கின்றது, அந்த இடத்தில் எவ்வளவு இடம் அரசாங்க இடம் இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து கணக்கு போட்ட பொழுது இந்த மூன்றையும் இணைத்து சற்றே சில அளவுகளை மாற்றி பெரிய ரவுண்டானாக மாற்றும் பொழுது இந்த போக்குவரத்து நெரிசல் கண்டிப்பாக விடிவு கிடைக்கும் என்பதை நாங்கள் அறிந்தோம். அதன் அடிப்படையில் ஒரு வரைபடத்தை தயாரித்து அதையும் மாவட்ட நிர்வாகத்தின் ஒப்புதலை பெற்று அந்த இடத்தில் தற்பொழுது மாற்றங்கள் செய்து மாநகராட்சி ஆணையர் அவர்கள் அந்த இடத்தில் அவருடைய இதில் முயற்சியிலேயே அதை நிரந்தரமாக, முதலில் தற்காலிகமாக போக்குவரத்து சென்று கொண்டிருந்தது, தற்பொழுது நிரந்தரமாக அங்கு ஒரு பூங்கா போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இது மக்களுடைய வரவேற்பையும் நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய நீதிபதிகள், வக்கீல்கள் ஆகியோருமே இந்த முறை இப்பொழுது சிறப்பாக இருக்கிறது, போக்குவரத்து எளிதாக செல்கின்றது என்று பாராட்டத்தக்க வகையில் அமைந்திருக்கிறது. முத்தண்ணன் குளத்தில் பொறுத்த வரைக்கும் அங்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மீட்டர் அகலம் உள்ள ஒரு ரவுண்டானா அமைப்பதற்கான இடம் அங்கே இருக்கிறது. அந்த இடத்தில் நடுவில் ஒரு மரம் ஒன்று, மிகப்பெரிய மரம் இருக்கிறது. அந்த மக மரத்தை அகற்றாமல் அந்த இடத்தில் ரவுண்டானா அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நாங்கள் தற்போது ஆராய்ந்து வருகின்றோம். அதற்கான தற்காலிக வரைபடம் தயாரித்திருக்கின்றோம். காவல்துறையினர் உதவியுடன் அந்த இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மீட்டர் அளவுக்கு சுத்தி வாகனங்கள் செல்லக்கூடிய அளவிலும் பதினாறு மீட்டர் அளவிற்கு ரவுண்டானா அமைக்கக்கூடிய வழியிலும் அந்த இடத்தில் இடம் இருக்கிறது. எனவே அது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு போக்குவரத்து விடிவு கொடுக்கும். நீங்க பாத்தீங்கன்னா குட்ஷெட் ரோட்ல இருந்து வலதுபுறம் திரும்பும் வாகனங்கள் அது ஒன்றுதான் இடைஞ்சல். ஏன்னா நீங்க லங்கா கார்னரிலிருந்து குட்ஷெட்டுக்கு ரைட்ல திரும்புறதுக்கு அனுமதி கிடையாது. எனவே இந்த குட்ஷெட்டில் இருந்து வலதுபுறம் திரும்பும் வாகனங்களை மட்டும் இடதுபுறமாக திருப்பி you turn எடுக்க செய்து விட்டால் எல்லாருமே ஸ்ட்ரெயிட்டா செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். அதற்கான இடம் வந்து அதிகமாக இருக்கிறது. அங்க ரயில்வே, அந்த லங்கா கார்னரை ஒட்டி இருக்கக்கூடிய ரயில்வே கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பன்னெண்டு மீட்டர் அளவுக்கு அங்க இடம் இருக்கு இடதுபுறம். ஆஹ் வலதுபுறம் பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மீட்டர் அளவுக்கு இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து நாங்கள் பார்த்த வரைக்குமே ஆஹ் அவினாசி ரோட்டில் பெரிய பேருந்துகள் கூட யூட்டன் எடுக்கிற அளவுக்கு ஒரு ten point five ten point five அந்த மூன்று லேன் மூன்று லேன் ஆறு லேன் இருந்தாலே பேருந்துகள் திரும்பக்கூடிய அளவில் இருக்கிறது. ஸோ அதே அடிப்படையில் இந்த இடத்திலும் யூட்டர்ன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான பரிசோதனை விரைவில் தொடங்கும்.